வணக்கம், தமிழ் பேசும் உறவுகளுக்கு வணக்கம். நான் இப்போ இன்றைக்கி என்னென்னா நம்ம திருவண்ணாமலையில் நேற்று ஹியூமன் ரைட்ஸ், அதாவது மனித உரிமை தினம், அதாவது டிசம்பர் 10 மனித உரிமை தினம். அந்த மனித உரிமை தினத்தை முன்னிட்டு எங்கள் திருவண்ணாமலையில இருந்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருந்து சகல திரியாய், மூதூர், அப்படி பல இடங்களிலிருந்து வந்து இன்றைக்கு ஒரு விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம் வந்து விழிப்புணர்வு இது ஒன்றா செஞ்சு கொண்டிருக்காங்க. அதுவும் இல்லாமல் அவங்களோட ஒரு 1 2 3 4 5 6 ஒரு 10 கோரிக்கை இருக்குது. அந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு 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 விழிப்புணர்வு ஆர்ப்பாட்டம் தான் செஞ்சு கொண்டிருக்காங்க. என்னென்னா மனித உரிமைகள் பல உரிமைகள் இருக்குது. அதாவது எங்களுக்கு பேச்சு சுதந்திரம் கூட ஒரு உரிமை தான், அது இந்த வீடியோ எடுக்கிற அது கூட ஒரு உரிமை தான். அப்படி பல உரிமைகள் இருக்குது. ஆனால் அந்த உரிமையெல்லாம் இப்போ திருவண்ணாமலையில் இல்லை, திருவண்ணாமலையில் இலங்கையிலே இல்லை. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வந்து கொண்டிருக்குது. பார்ப்போம் இவங்களோட போராட்டம் என்னென்னா இருக்கா, அவங்களோட என்னென்ன கோரிக்கைகள் இருக்கா பார்த்துட்டு. இதுகள் தான் அவங்களோட அந்த அரசியல் தீவு, இடம்பெற்ற படுகொலைக்கான நீதி, மத வழிபாடு உரிமைகள், இயற்கை அனர்த்தங்கள் இருந்து பாதுகாப்பும், அதை நம்ம எமது காணிகளை மீட்டு தர, அப்படி ஒரு கணக்கை ஒரு பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க சொல்லி அப்படி ஒரு கணக்கை ஒரு உருப்பட்ட ஒரு 1 2 3 4 5 6 7 8 9 ஒரு 10 கோரிக்கைகளை வைத்து இவங்க ஒரு ஒரு விழிப்புணர்வு போராட்டம் தான் ஒன்று செஞ்சு கொண்டிருக்காங்க. இவங்க எங்கே எல்லாம்
சர்வதேச மனித உரிமை தினத்தை முன்னிட்டு இன்று நாங்கள் சிவன் கோயில் அடியிலிருந்து குளக்கோட்டை மண்டபம் நோக்கி நாங்கள் எங்களுடைய நீதி கோரிய கோரிக்கைகளை முன்வைத்து நகர இருக்கின்றோம்.
ஹாய், நீங்கள் கிளிவெட்டியில் இருந்தா?
அதற்கான வசனங்களுடன் நாங்கள் சென்றதிலிருந்து சமஸ்டியே தீர்வு, சமஸ்டியே, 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 சமஸ்டியே வேண்டும், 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 வேண்டும்.
இது எங்கண்டா இவங்க இப்போ திருவண்ணாமலை சிவன் கோயிலிருந்து குளக்கோட்டன் மட்டும் ஒரு நடைப்பயணம் தான் செஞ்சுருக்காங்க. அதாவது விழிப்புணர்வு பயணம் தான். எல்லா மதம், இனம், மொழி எல்லாம் இல்லாமல் எல்லோரும் வந்து சகல பேரும் பங்கு பெற்றாங்கன்னு நான் சொல்லணும். இது மத மொழி பேரின்றி சகல பேரும் பங்கு பெற்றாங்க. ஓகே, மொன ஏரியா ஹோயா கந்தலை ஒக்கமா கந்தலா இது எல்லாம்.
අපි කන්තලේ. நீதி வேணும்.
ஓ ஓகே, சாரி. நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்துருக்கீங்க? அந்த
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
இங்கே வேறு
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே. செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
வழிவிடு, வழிவிடு, மத வழிபாட்டிற்கு வழிவிடு, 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 மத வழிபாட்டிற்கு வழிவிடு, வழிவிடு, வழிவிடு.
அக்கா இவருக்கு இதான் அவங்களோட இந்த வேண்டுகோளை முன்னிட்டு தான் அவங்க ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு விழிப்புணர்வு போராட்டம் தான். இந்த தீர்வுகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தர சொல்லி தான் எங்களோட அரசாங்கத்தை நோக்கி தான்.
எமது நிலம், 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 விடுதலை செய், விடுதலை செய், அரசியல் கைதிகளை விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
அவங்களோட கோரிக்கை எல்லாரையும் அவங்க ஒரு ஹலோ ஹாய் தம்பி, ஹாய்.
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய்.
ஐயா நீங்கள் எந்த இடம் ஐயா?
நீக்கு.
திரியாயிரம் வந்துருக்கீங்களா?
பிடிஐ நீக்கு.
அதாவது பிடி என்பது எங்களோட பாதுகாப்பு தடை சட்டத்தை நீக்க சொல்லி தான் அவங்க பிடின்னு சொல்கிறாங்க.
பிடிஐ நீக்கு. பிடிஐ நீக்கு. அரசியல் கைதிகளை விடுதலை செய். அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
விடுதலை செய், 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 விடுதலை செய்.
அரசியல் கைதிகளை விடுதலை செய்.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே,
செயற்பாட்டாளர்களை அச்சுறுத்தாதே.
இனம் பிரிந்தது போதும். இனம் மதம் பேரின்றி சகல பேரும் இதில் ஆர்ப்பாட்டத்தில் ஒரு பங்கு பெற்று நினைக்கிறேன். அமைதியான முறையான ஒரு ஆர்ப்பாட்டம் தான் இது. விழிப்புணர்வுன்னு சொல்லணும். ஆர்ப்பாட்டத்தை விட ஒரு விழிப்புணர்வு தான் இது.
தங்கச்சி தங்கச்சி.
அண்ணா, நீங்கள் எந்த டிஸ்ட்ரிக்ட் அண்ணா? எந்த டிஸ்ட்ரிக்ட்?
நான் மெடிக்கல் டிஸ்ட்ரிக்ட்.
பெட்டிக்குலோ. நீங்கள் இந்த இவங்கட இந்த அமைப்பா?
ஓ, அமைப்பு அமைப்பு.
ஆ, ஓகே. அந்த என்னண்ணா அவங்கட இதுக்கு பேர்?
போராளி.
அரசியல் கைதிகளை விடுதலை செய். உண்மையாக அது ஒரு பெரிய ஒரு நீண்ட நாள் போராட்டம் தான் சொல்லணும். அந்த அரசியல் கைதிகளை விடுதலை செய்ய. அடுத்தது பயங்கர காணாமல் போனர அதான் யா அவங்க எங்கன்னு இன்னும் எங்களுக்கும் தெரியல, சொல்கிறாங்களும் இல்லை.
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
அதாவது
எமக்கு வேண்டும்,
கடத்தப்பட்டவர்கள்.
எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம்.
எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும், எமக்கு வேண்டும்.
விடுதலை செய், விடுதலை செய்,
அரசியல் கைதிகளை விடுதலை செய்,
விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய், விடுதலை செய். சமஷ்டியே, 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 சமஷ்டியே.
தீர்வு, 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 அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளரை அச்சுறுத்தாதே, செயற்பாட்டாளரை அச்சுறுத்தாதே,
அச்சுறுத்தாதே, அச்சுறுத்தாதே. சமஷ்டியே, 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 சமஷ்டியே. அச்சுறுத்தாதே, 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 அச்சுறுத்தாதே. நீக்கு, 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 பிடிஏ நீக்கு, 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 நீக்கு,
உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே? உறவுகள் எங்கே?
எமது தீர்வு. சமஷ்டியே. எமது தீர்வு. சமஷ்டியே. எமது தீர்வு. சமஷ்டியே. வேண்டும் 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 வேண்டும். சமஷ்டியே. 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 இலங்கை அரசே பொறுப்பு கூறு.
எங்கே எங்கே அந்த உறவுகள் எங்கே? அதாவது கடத்தப்பட்ட எங்கள் தமிழர்களின்
சமஷ்டியே. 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 எமது நிலம். எமது நிலம். எமது நிலம். எமது நிலம். எமது நிலம். எமது நிலம். எமது நிலம்.
இவங்க என்னத்துக்கு வந்திருக்கேன்னு தெரியாமல் வந்திருக்காங்களோ தெரியல. ஆனால் இவங்க எங்கள் சகோதர மொழி.
உண்மையாக அந்த உறவுகள் எங்கேன்னு எங்களுக்கும் தெரியலை, எங்கள் அரசாங்கத்துக்கும் தெரியாது நான் நினைக்கிறேன். ஏன்னா இது பழைய அரசாங்கத்தோட வேலை அது. இவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு தெரியாத நான் போகிறாங்க. அவங்களோட அந்த எங்கள் திருகோணமலை சிவன் கோயிலிருந்து ஆரம்பித்து எங்களோட குளக்கோட்டன் ஒன்று கூட இதில் வந்து முடிச்சிருக்காங்க. ஒரு அமைதியான முறை ஒரு ஆர்ப்பாட்டம் தான், ஒரு விழிப்புணர்வு போராட்டம். அதாவது எங்கள் கோரிக்கையை, அவங்களுடைய கோரிக்கையை எங்கள் அரசாங்கத்துக்கு வைக்கிறாங்க.
சமசியே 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 சமசியே.
மூத்த முதலையா?
சுரண்டாதே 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 சுரண்டாதே. சமசியே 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 சமசியே. விடுதலை செய், விடுதலை செய்.
வேண்டுதல்களை தங்களுக்கு தெரிவித்து நிற்கின்றோம். எமது வேண்டுதல்களாவன: வடக்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் உள்ள அனைத்து வகையான நில ஆக்கிரமிப்புகளையும் உடனடியாக நிறுத்துவதுடன் சுவீகரிக்கப்பட்ட மக்களின் காணிகளை உடன் மீள வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான உண்மை, நீதி மற்றும் பொறுப்புக்கூறலை உறுதிப்படுத்த விரைவாக நடவடிக்கை எடுக்குமாறு கோருகின்றோம். வடக்கு கிழக்கில் இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் கூட்டு படுகொலைகளுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்க வழிவகை செய்யுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தை ரத்து செய்ய நடவடிக்கை எடுங்கள். பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து அரசியல் கைதிகளையும் நபர்களையும் உடனடியாக விடுதலை செய்ய வேண்டுகின்றோம். புதிய அரசியல் அமைப்பில் வடக்கு கிழக்கில் உள்ள சிறுபான்மை இனத்தவர்களின் கருத்துக்களையும் அதிகமாகவும் காத்திரமான உள்ளீர்த்து ஜனநாயக வழி அரசியலமைப்பு சீர்திருத்தங்களை மேற்கொள்ள உதவுங்கள். ஐக்கிய இலங்கைக்குள் ஒருங்கிணைந்த வடக்கு கிழக்கில் மீளப்பெற முடியாத சமஷ்டி முறையிலான அரசியல் அதிகார பகிர்வை வழங்குங்கள். இலங்கையில் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இன மதங்களை தாண்டி யுத்தத்தால் உடல் அவயங்களை இழந்தோர் மற்றும் செல் சன்னத்துண்டுகளோடு வாழ்பவர்களுக்கான சுகாதார, மருத்துவ, உளநல மற்றும் பொருளாதார சமூகமயப்படுத்தலை உறுதிப்படுத்தலுக்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள உதவுங்கள். மத மற்றும் வழிபாட்டு சுதந்திரத்தினை உறுதிப்படுத்த நடவடிக்கை எடுங்கள். எமது நாட்டில் குறிப்பாக மூவின மக்களும் வாழுகின்ற எமது கிழக்கு மாகாணத்தில் நல்லிணக்கத்தையும் இனங்களுக்கிடையிலான நல்லுறவையும் உறுதிப்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை அவசரமாக மேற்கொள்ள வேண்டும். அவ்வாறானதொரு சூழ்நிலையில் தான் நிலையான நல்லிணக்கமும் சமாதானமும் மலரும் என நம்புகின்றோம். இலங்கையில் இடம்பெறுகின்ற பெண்கள் மீதான வன்முறைகளை நிறுத்துவதற்கான சட்டங்களை விரிவுபடுத்துவதுடன் சட்டங்களில் சீர்திருத்தங்களை உடன் மேற்கொண்டுதவுமாறும் தங்களை கேட்டுக்கொள்கின்றோம். அத்துடன் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பெண்களுக்கு எதிரான எல்லா விதமான பாரபட்சங்களையும் இல்லாது ஒழிக்கும் சீடோ சமவாயத்தில் குறிப்பிடப்பட்ட விடயங்களை முழுமையாக இலங்கையில் நடைமுறைப்படுத்துவதற்கான புதியதொரு சட்ட மூலத்தை உருவாக்குமாறும் தங்களை வினயமாக வேண்டி நிற்கின்றோம். இயற்கை அனர்த்தங்களினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள் மற்றும் மீனவர்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதுடன் பாதிப்பிற்கான நிவாரணத்தினை துரிதமாக வழங்க ஆவணை செய்யுங்கள். சட்டவிரோதமான மீன்பிடி தொழிலை உடன் நிறுத்துவதுடன் வெளிமாவட்ட மீனவர்களின் அத்துமீறிய நடவடிக்கைகளை தடுப்பதற்கான பொறிமுறைகளை உருவாக்க நடவடிக்கை எடுக்கவும் கோருகின்றோம். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைசார் சமவாயங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி மனித உரிமைசார் விடயங்களில் அதிக அக்கறை செலுத்துவதுடன் குறிப்பாக இலங்கை அரசியல் யாப்பின் 3வது அத்தியாயத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளபடி அடிப்படை உரிமைகளை பாதுகாக்கும் பொறிமுறைகளையும் வலுப்படுத்த நடவடிக்கை எடுப்பதுடன் அனைவரும் அடிப்படை உரிமைகளை சமமான முறையில் அனுபவிப்பதனை உறுதிப்படுத்தவும் உரிய நடவடிக்கையினை மேற்கொள்ளுமாறும் தங்களை தயவாக வேண்டுகின்றோம். நன்றி. கிழக்கு மாகாண சிவில் வலையமைப்புகள்.
அவங்களோட அதாவது டிசம்பர் 10ஆம் தேதி மனித உரிமை ஹியூமன் ரைட்ஸ் இதுன்னு சொல்லி கொண்டாடுறவங்க. அதுக்காக தான் இதை ஒரு விழிப்புணர்வு ஒன்று செஞ்சவங்க. அதோட அவங்களோட கோரிக்கை ஒரு 10 கோரிக்கைகளையும் அடுத்த அந்த பெண்கள் மீதான துஷ்பிரயோகங்களும் இப்போ கடமையாக கூடிக்கொண்டு வருது எங்கள் ஊரில். அப்போ அதை எல்லாத்தையும் ஒரு கோரிக்கையாக ஒரு மனுவாக எடுத்து ஜனாதிபதியிடம் கொண்டு போக போகிறாங்க. அதுக்கு ஒரு செயல் திட்டம் இப்போ நடந்து கொண்டிருக்குது. சரி, ஓகே, நம்ம வந்த வேலை முடிஞ்சுது. நம்மளும் கிளம்புறேன். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. விடைபெற்று செல்கின்றேன்.